இந்த முருகப்பெருமான் சற்று வித்தியாசமாக எல்லா ஸ்தலம் இல்லாமல் கையில் வேலுக்கு பதிலாக கரும்பு வைத்துக் கொண்டு அருள்பாலிக்கிறார். கல்யாணமான தம்பதிகள் குழந்தை இல்லாதவா முருகப்பெருமான தரிசனம் செய்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து தண்டாயுதபாணி சுவாமியினுடைய சிரசு தளபாகம் சற்று இடது பாகம் தட்சிண பாகம் சாஞ்சிருந்து தாய் தகப்பனை தரிசிக்கிறார். வேறு எந்த ஸ்தலம் இல்லாத ஒரு அற்புதமான ஸ்தலம். முருகப்பெருமான் இனிப்பானது அருள்பாலிக்கிறார். குன்று என்றாலே குமரபெருமான் குடியிருப்பார். இந்த மலைக்கு நேர் சிவாலயம், அம்பிகை காமாட்சியம்மன் சுவாமி ஏகாம்பரேஸ்வரர். நாம் நன்னா அழகா நாம தரிசிக்கலாம். அம்பிகை காமாட்சினாலே கையில் கரும்பு வைத்திருந்து அருள்பாலிப்பார். தன் கையில் இருந்த கரும்பு மகனுடைய கையில் கொடுத்து வழி போக்க வந்த மன்னனுக்கு செங்கரும்போடு காட்சியளிக்க அருள்பாலிக்கிறார். முருகனுக்கு அரோகரா. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் செட்டிக்குளம் என்ற சிறிய கிராமத்தில் மலை மேல் வீற்றிருக்கார் தண்டாயுதபாணி சுவாமி. இந்த ஸ்தலத்துடைய வரலாறு சிறப்பாக எல்லா ஸ்தலம் இல்லாமல் கையில் வேலுக்கு பதிலாக கரும்பு வைத்துக் கொண்டு அருள்பாலிக்கிறார். இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் விசேஷம் என்னவென்றால் மாத கிருத்திகை, மாத வளர்பிறை சுக்லபக்ஷ சஷ்டி. சஷ்டி என்னவென்றால் தம்பதிகள், கல்யாணமான தம்பதிகள், குழந்தை இல்லாதவா எந்த ஆலயமாயிருந்தாலும் முருகப்பெருமான தரிசனம் செய்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து பலன் அடைந்தாலே முருகப்பெருமான் குழந்தை பாக்கியம் தருவார். இந்த ஆலயத்திலும் சஷ்டி அன்று தம்பதிகள் வந்து முருகப்பெருமானை வலம் வந்து ஸ்தல விருட்சமானது வில்வ மரம். அந்த வில்வ மரத்தில் தூளி கட்டி போட்டு வைத்து ஒவ்வொரு மாதம் தரிசனம் செய்தால் குழந்தை பாக்கியம் தருவார். அதே போல் இந்த ஆலயத்தை சுற்றி எல்லா கிராம மக்கள், விவசாய மக்கள், அவருடைய விவசாய பூமியில் எந்த ஒரு தானியம் போட்டாலும் முதல்ல சுவாமிக்கு உத்தரவு கேட்பா, வெள்ளை சிகப்பு உத்தரவு கேட்பா. அவ மனசில் நினைச்சது ஜெயம் என்றால் இந்த ஆலயத்திற்கு விளைச்சல் நிறைய வந்த பிறகு அவளுடைய முறைப்படி சுவாமிக்கு அதை அன்பளிப்பா கொடுப்பா. அதை நாம அன்னதானத்துக்கு தினந்தோறும் நாம் அதை வாங்கி கொள்கின்றோம். காய்கறியா இருந்தாலும் அரிசிகளா இருந்தாலும் தானியமா இருந்தாலும் அதை நிர்வாகத்தில் ஒப்படைக்கிறார்கள். தினந்தோறும் மதியம் 12 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பாக முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். அதே போல் பங்குனி உத்திர விழா 13 நாள் பிரம்மோற்சவம். அதே போல் மலை என்றாலே படிகள் ஒன்றுதான் அமைத்திருப்பார். ஆனா இந்த ஸ்தலத்தில் இரண்டு படி ராஜாக்கள் அமைத்திருக்கார். ஒன்று ஏறும்படி, ஒன்று இறங்கும்படி. ஏறும்படி வழியாக நமக்கு ஏற்றத்தை தரக்கூடிய முருகப்பெருமான் ஏற்றத்தை தருவார். இறங்கும்படி வழியாக நாம் இறங்கி செல்லலாம். அது ஒரு தாற்பயம். சித்திரை 1 அந்த ஏறும்படியில் எல்லா பெண்களும் அமர்ந்து குத்துவிளக்கு பூஜை செய்வார்கள். அது சிறப்பு வாய்ந்தது. அதே போல் முருகனுடைய விழாக்களாக வைகாசி விசாகம் முருகப்பெருமானுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று சங்காபிஷேகம் ஹோமங்கள் நடக்கும். அதேபோல் ஐப்பசி மாத சஷ்டி 6 நாள் சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு விழாவும் சிறப்பாக நடைபெறும். முருகப்பெருமான் என்றாலே எல்லா ஸ்தலங்களிலுமே கையில் வேல் வைத்து கொண்டு அருள்பாலிப்பார். ஆனால் இந்த முருகப்பெருமான் சற்று வித்தியாசமாக கையில் செங்கரும்பு வைத்துக் கொண்டிருக்கிறார். அது என்ன செங்கரும்புனுடைய தாற்பரிய வரலாறு என்னவென்றால், திருச்சி மாநகரம் உறையூரை ஆண்ட மன்னன் பராந்தக சோழன். அப்படியே சோழ மன்னன் இந்த தேசத்தெல்லாம் ஆளும் பொழுது அப்படியே ராஜாக்களோடு மந்திரியோடு வடதிசை நோக்கி பிரயாணமா வரும்பொழுது இந்த சிறிய குன்று வந்தோன்னு மாலை பொழுதானோன்னு சூரியன் அஸ்தமான பிறகு மறுநாள் நாம சூரியோதயமான பிறகு நாம செல்லலாம் என்று மன்னன் தங்கி விடுகிறார். கூட வந்த படைகளும் தங்கி விடுகிறார்கள். அப்படி தங்கட மன்னனுக்காக குன்று என்றாலே குமரபெருமான் குடியிருப்பார். இந்த சிறிய குன்றிலையும் தன் மகன் அருள்பாலிக்கணும், வந்த மன்னனுக்காக வரக்கூடிய பக்தாளுக்காக காட்சியளிக்கணும் என்பதற்காக இந்த மலைக்கு நேர் சிவாலயம் அம்பிகை காமாட்சியம்மன் சுவாமி ஏகாம்பரேஸ்வரர் நாம் நன்னா அழகா நாம தரிசிக்கலாம். இப்போ தாய் தகப்பன் என்ன பண்றா, இந்த சிறிய குன்றில் தன் மகன் அருள்பாலிக்க வேண்டும் என்று அம்பிகை காமாட்சியினாலே கையில் கரும்பு வைத்திருந்து அருள்பாலிப்பா. இப்ப தாயார் என்ன பண்றா, தன் கையில் இருந்த கரும்பு மகனுடைய கையில் கொடுத்து வழி போக்க வந்த மன்னனுக்கு செங்கரும்போடு காட்சியளிக்க அருள்பாலிக்கிறார். முருகப்பெருமானும் தாய் தகப்பனை தரிசனம் செய்து தாயிடம் வாங்கின கரும்போடு குன்றுமேல் அமர்ந்த குமரப்பெருமான் மன்னனுக்காக காட்சியளிக்கிறார். காட்சியளித்து நாம் தாய் தகப்பனை பிரிந்து தனிமையில் இருக்கோமே, தினம்தோறும் தாய் தகப்பனை வணங்கணும் என்பதற்காக மூலவருடைய முருகப்பெருமானுடைய தண்டாயுதபாணி சுவாமியினுடைய சிரசு தளபாகம் சற்று இடது பாகம் தட்சிணபாகம் சாஞ்சிருந்து தாய் தகப்பனை தரிசிக்கிறார். அதையும் நாம் காணலாம். அதே போல் வேறு எந்த ஸ்தலம் இல்லாத ஒரு அற்புதமான ஸ்தலம் முருகப்பெருமான் இனிப்பானது அருள்பாலிக்கிறார். இந்த முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் காலை 7:30 மணிக்கு நடை திறந்து மதியம் 1 மணிக்கு உச்சியாலம் முடிந்து நடை சாத்தப்படும்.
அதேபோல் மாலை 4.15 மணிக்கு நடை திறந்து 7.15 மணிக்கு நடை சாத்தப்படும். இந்த நேரங்களில் சுவாமியை அனைத்து பக்தர்களும் தரிசிக்கலாம். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்று முழுமையாக சன்னதி திறந்திருக்கும், காலை முதல் மாலை வரை. அதே போல் மாத கிருத்திகை அன்று முழுமையாக இருக்கும். சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். எல்லாம் கிராம மக்கள் சுபீட்சமா இருக்கிறார்கள். முருகனுடைய அருளாலே வரக்கூடிய பக்தாளுக்கும் எல்லாம் அருள்பாலிக்கிறார். என்னுடைய பெயர் மணிகண்ட சிவாச்சாரியார், ஆலய அர்ச்சகர். வேல் முருகனுக்கு அரோகரா.